இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. இந்த கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் அல்லாமல் இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க நீங்கள் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். ஏன்னா நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய இடையூறுகளை தாண்டி வருகின்ற நாட்களில் நீங்கள் வெற்றி பெற போகிறீங்களா, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமைய போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு அசுப பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயம் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நல்ல வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா அந்த கடகராசி அன்பர்கள் சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் எப்பவுமே ஒரு தெம்பு, ஒரு தைரியம், ஒரு சுறுசுறுப்பு இதெல்லாம் நிறைந்தவங்க இந்த கடகராசி என்பர்கள். எதையுமே தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் வெல்லக்கூடியவங்க. எதையுமே என்னால் செய்ய முடியாது அப்படின்னு ஒதுங்கி போக மாட்டாங்க. எல்லாமே என்னால் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு ராசி இந்த கடகராசி. என்ன ஒன்று, டக்கு டக்குன்னு கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க, கொஞ்சம் கோபப்பட்டுருவாங்க. மற்றபடி இந்த கடகராசி என்பர்கள் ரொம்ப சிறப்பானவங்க. ஒரு தாய் பாசத்துக்கு நிகரான ஒரு அன்பு கொடுக்கக்கூடியவங்கன்னா இந்த கடகராசி என்பர்கள் தான். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு தன குடும்ப ஸ்தானாதிபதியான சூரியன் ராசிக்குள்ளே நுழைய இருக்கிறார். புதனுடன் இணைந்து பயணிக்க இருக்கிறார். இந்த காலகட்டம் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மூன்றுக்குரியவர் 11ஆம் இடத்துல பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் ஆசை இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன் இணைந்திருப்பது ரொம்ப யோக காலம். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா போராடி போராடி நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய மன உளைச்சலுக்கு ஆளான நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. நட்புகள் உங்களை பாராட்டும். நண்பர்கள் மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அத்தியாவசிய பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. அதே மாதிரி வீடு கட்டலாம், வீடு பராமரிப்பு பணியில் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதற்கான வாய்ப்பெல்லாம் தேடி வரும். தாய்வழி உறவுகளால் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அஷ்டம சனி வக்கரகம் பெற்று இருக்கிறதுனால சில எதிர்பாராத நல்ல செயல்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். ரொம்ப உற்சாகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்தெந்த விஷயத்தில் அந்த கடகராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் சூரிய பகவான் இருக்கிறதுனால செய்கிற வேலையில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஏன்னா நேரம் தவறி உண்றது, உணவு கரெக்டாக எடுத்துக்காமல் போகிறது, இதை மாதிரி சின்ன சின்ன அலர்ஜி சம்மந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். ஒரு சிலருக்கு வைரஸ் கோளாறு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது, சுகக்குறைவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கரெக்டான டைமில் ஓய்வு எடுக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் தூங்கலாம் தூங்கலாம் நினைப்பீங்க, ஆனால் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். தொடர் பிரயாணங்களால் உடல் அசதி போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதே மாதிரி மற்றவங்கக்கிட்ட ஏதாவது முக்கிய பொறுப்புகளை ஒப்படைச்சிங்கன்னா அவங்க கரெக்டாக செய்ய மாட்டாங்க. சின்ன சின்ன கெட்ட பேர்கள் அவங்க மூலிமா உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் மற்றவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்கள் ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா நினைத்த வேலையை நினைத்தபடி செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த நினைத்தபடி செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் உங்களுக்கு கவனக்குறைவாக நீங்கள் செயல்படுறதுனால சின்ன சின்ன சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப நிதானமாகவும் ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்தும் செயல்படணும். அவசரம் காட்ட வேண்டாம், ரொம்ப பொறுமையாக இருங்க. இந்த காலகட்டம் இன்னும் சிறப்பாக இன்னும் பாராட்டுக்குரிய ஒரு நபராக நீங்கள் வலம் வரணும் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடை மறக்காமல் செய்யுங்க. அம்மன் வழிபாடை செய்கிறதன் மூலிமா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஆடி மாதத்தில் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்குனீங்க அப்படின்னா ஆடி மாதத்தில் பெருகி வரும். ஏன்னா இது ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெருகி வர நேரத்தில் நீங்கள் கடன் வாங்குனீங்க அப்படின்னா கடன் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இது ஒரு ஐதீகம், நம்பிக்கையும் கூட. காலங்காலமாக இது பின்பற்றக்கூடிய ஒரு விஷயம். இதை செஞ்சீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதெல்லாம் உங்களுக்கு பெருகி வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. தான் அப்படிங்கிற விஷயத்த இந்த காலகட்டத்தில் ஒதுக்கி வைக்கிறது நல்லது. ஆடி அப்படின்னாரு ஒரு பீடை மாதம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இது பீடை மாதம் இல்லை, பீட மாதம். பீட மாதம் அப்படின்னா நம்ம போடுற விஷயங்கள் இரட்டிப்பாக கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் அதோடைய பொருள். அதனால தான் இந்த ஒரு பீட மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவறுதலாக சில காலப்போக்கில் மாற்றப்பட்டிருக்கு. ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும். ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி வரலட்சுமி விரதம், ஆடிப்பெருக்கு இது எல்லாமே சிறப்பான பலனை பெற்றுத்தரக்கூடிய நாட்கள். அதே மாதிரி ஆடி அமாவாசையில் முன்னோர்கள் வழிபாடை மறக்காமல் செய்யுங்க. குறிப்பாக சுமங்கலி பெண்கள் அதை செய்யக்கூடாது. பெற்றோருக்காக மகன் செய்யலாம், அதே மாதிரி கணவருக்காக மனைவியோ மனைவிக்காக கணவரோ செய்யலாம். மற்றபடி சுமங்கலி பெண்கள் வந்து ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கறத தவிர்க்கணும். அதே மாதிரி சரி நாங்கள் வீட்டுக்கு ஒரே பிள்ளை நான் தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களால் முடிந்தது அப்படின்னா கோவிலில் போய் வீட்டில் தீபம் போட்டுட்டு அவங்களுடைய படத்துக்கு முன்னாடி தீபம் போட்டுட்டு கோயிலில் போய் அவங்கள நினச்சிக்கிட்டு தானம் வழங்கிட்டு வாங்க, உணவு தானம் வழங்கிட்டு வாங்க. அவங்களுடைய ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தாலி பிரித்து கோர்க்கும்போது சுமங்கலி பெண்கள் ஆற்றங்கரையில் உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு 7 பேர்த்துக்கோ ஒற்றைப்படையில் வர மாதிரி 7 பேர்த்துக்கோ 5 பேர்த்துக்கோ 9 பேர்த்துக்கோ ஒற்றைப்படையில் வர மாதிரி சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, வஸ்திரம், வெத்தலை பாக்கு இதோட சேர்ந்து 5 பொருள்களையும் தானமாக வழங்கிட்டு வாங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய சுமங்கலி பாக்கியமும் அதிகமாகும். இந்த விஷயத்தெல்லாம் செய்யறது ரொம்பவும் நல்லது. ஆடி மாதத்தில் இது செய்யறதுனால நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. சரி, நம்மளுடைய கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கடகராசியில் பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா நீண்ட நாளாக நீங்கள் ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வச்சுருந்துருப்பீங்க, நம்ம ஒரு மனை வாங்கணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் சாதகமாக இருக்கிறதுனால ஒத்தி போடுறத தவிர்த்துட்டு இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை இந்த காலகட்டத்தில் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். அரசு பணி வேணும் அப்படின்னு சொல்லி தேர்வு எழுதிட்டு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அரசு பணி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய அரசு வேலையில் இருக்கிறவங்க பதவி உயர்வு வேணும் அப்படின்னு நீண்ட நாளாக காத்துட்டு இருந்தவங்களுக்கு அந்த பதவி உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கெடுபடியாக இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. நீண்ட நாளாக மன உளைச்சலாகவே இருந்த உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. பத்திரப்பதிவு போன்றவையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த பத்திரப்பதிவுலாம் செய்யும்போது அதில் ஏதாவது வில்லங்கங்கள் இருக்கா, பட்டா போன்ற பிரச்சனை ஆவணங்கள்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் சரி பார்த்துட்டு வாங்குறது நல்லது.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கையில் இருந்த பணம் மனதுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தேடித்தரும். ஏன்னா நீண்ட நாளாக கையில் பணமே இல்லை, சேமிப்பே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு சேமிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நினைத்ததை நினைத்த மாதிரி வாங்குவீங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசையும் இந்த காலகட்டத்தில் பரிபூரணமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. நல்ல நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் அமைவாங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை இது எல்லாமே படிப்படியாக உயரும். பணி செய்கிற இடத்துலையும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் மற்ற உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கணும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுற்று வட்டாரத்தில் நல்ல ஒரு புகழ்மிக்க ஒரு நபராக இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. தந்தை வழி உறவுகளால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வீண் அலைச்சல் கொஞ்சம் ஏற்படும். பணிபுரிகிறவங்களுக்கு மேலதிகாரியால் ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.